வணக்கம் நண்பர்களே. சாணக்கியர் கூறுகிறார், உண்மை தெரிந்தவன் மட்டுமே பொய் பேசுவான். ஏனெனில் பொய்யை கேட்பவர்களுக்கு உண்மை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பொய் சொல்பவன் எப்போதும் உண்மையை அறிந்திருப்பான். அதனால்தான் பொய்யை கண்டறிவது ஒரு கலை. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் இந்த காணொளி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு பயன்படும் ஒரு கலையை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதுதான் பொய்யை கண்டறியும் கலை. இந்த கலையை கற்றுக்கொள்வது தங்கள் வாழ்க்கையை உண்மையின் பாதையில் கொண்டு செல்ல விரும்பும் ஒவ்வொருவருக்கும் அவசியம். இந்த காணொளியில் நீங்கள் எப்படி பொய்யை எளிதில் கண்டறியலாம், எந்தெந்த சிக்னல்களை கவனிக்க வேண்டும் மற்றும் என்னென்ன முன்னெச்சரிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன்பு சாணக்கியருக்கும் அவரது சீடர் சந்திரகுப்தருக்கும் இடையேயான ஒரு கதையை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு ஊக்கமளிப்பது மட்டுமன்றி சாணக்கியர் தனது கூர்மையான புத்தியாலும் உற்று நோக்கும் திறனாலும் எப்படி பொய்யை ஒரு நொடியில் கண்டுபிடித்தார் என்பதையும் கற்றுக் கொடுக்கும். எனவே இந்த காணொளியை இறுதி வரை கட்டாயம் பாருங்கள். ஏனெனில் இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்றை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். தொடங்குவோம். ஒரு நாள் சந்திரகுப்தர் தனது குரு சாணக்கியரிடம் வந்தார். அவரது முகத்தில் ஒரு விதமான குழப்பம் இருந்தது. அவர் எதையோ மறைப்பது போல தோன்றியது. சாணக்கியர் அவரை பார்த்து அமைதியான குரலில் கேட்டார், சந்திரகுப்தா, என்ன விஷயம்? உன் மனம் ஏன் இன்றைக்கு சற்று சோகமாக இருக்கிறது? சந்திரகுப்தர் சிரித்தவாறே பதிலளித்தார், குருதேவா, ஒன்றுமில்லை. போருக்கான ஏற்பாடுகளில் மும்முரமாக இருந்தேன். எல்லாம் சரியாக இருக்கிறது. ஆனால் அவரது கண்கள் வேறொன்றை சொல்லின. சந்திரகுப்தரின் சிரிப்பு போலியானது என்பதையும் அவரது குரலில் லேசான நடுக்கம் இருப்பதையும் சாணக்கியர் கவனித்தார். சாணக்கியர் புன்னகைத்தவாறே சொன்னார், சந்திரகுப்தா, நீ என் சீடன். என்னிடம் எதையும் மறைக்க வேண்டிய அவசியமில்லை. என்ன விஷயம் சொல். சந்திரகுப்தர் மீண்டும் சிரித்து அதை கடந்து செல்ல முயன்றார். குருதேவா, நீங்களும் அப்படித்தான். என் மனதில் உள்ளதை ஒவ்வொரு முறையும் படித்து விடுகிறீர்கள். உண்மையில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் சாணக்கியருக்கு புரிந்து கொள்ள அதிக நேரம் எடுக்கவில்லை. அவர் இரண்டு நிமிடங்களுக்குள் சந்திரகுப்தரின் பொய்யை பிடித்து விட்டார். சாணக்கியர் அமைதியான ஆனால் உறுதியான குரலில் கூறினார், சந்திரகுப்தா, நீ சொன்னது உண்மையில்லை. நேற்று இரவு நீ இரகசியமாக ஒரு சந்திப்பை நடத்தினாய். அதில் சில வீரர்களுடன் சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தை நீ என்னிடம் மறைக்கிறாய். நான் சொல்வது சரியா? சந்திரகுப்தர் ஸ்தம்பித்து போனார். அவரது கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. அவர் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சொன்னார், குருதேவா, நான் மிகப்பெரிய நம்பிக்கையுடன் பொய் சொன்னேன். நீங்கள் இவ்வளவு எளிதாக எப்படி கண்டுபிடித்தீர்கள்? தயவு செய்து இந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுங்கள். சாணக்கியர் சிரித்தவாறே சொன்னார், என் சீடனே, பொய்யை கண்டுபிடிப்பது மாயமில்லை. அது உற்று நோக்குதல், பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தில் இருந்து வரும் ஒரு கலை. இன்று பொய்யை நீ எப்படி பிடிக்கலாம், உண்மையை தெரிந்து கொள்ளலாம் என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். ஆனால் முதலிலே இந்த கலையின் முக்கியத்துவத்தை உனக்கு புரிய வைக்க நான் உனக்கு இன்னொரு கதை சொல்றேன்.
ஒரு சிறிய கிராமம் இருந்தது. பசுமையான, அமைதியான, நேர்மையான மக்களால் நிறைந்த கிராமம் அது. அந்த கிராமத்தில் தர்மதத்தன் என்ற ஒரு வணிகன் வசித்து வந்தான். தர்மதத்தனின் நெய்க்கடை ஊர் முழுவதும் பிரபலம். மக்கள் அவனது கடையில் உள்ள நெய்தான் சுத்தமானது, பசுவின் புதிய பாலில் இருந்து தயாரிக்கப்பட்டது, மணம் மற்றும் சுவையுடன் இருக்கும் என்று சொல்வார்கள். தர்மதத்தனின் கடையில் எப்போதும் கூட்டம் அலைமோதும். தொலைதூரங்களில் இருந்தும் மக்கள் அவனிடம் நெய் வாங்க வருவார்கள். அவனது வியாபாரம் செழிப்பாக இருந்தது. அவனிடம் செல்வமும் பெயரும் மரியாதையும் எல்லாமே இருந்தன. ஆனால் மனிதனின் மனம் மிகவும் சஞ்சலமானது. செல்வம் கிடைத்த பிறகும் பேராசையின் போதை குறையவில்லை. காலம் கடந்து சென்றது. மெல்ல மெல்ல தர்மதத்தனின் மனதில் பேராசை விழித்துக் கொண்டது. நெய்யுடன் சிறிது மலிவான எண்ணெயை கலந்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. அவனது கடையின் புகழ் காரணமாக யாரும் சந்தேகம் கொள்ள மாட்டார்கள் என்றும் நினைத்தான். முதல் முறையாக அவன் மிகவும் பயந்து கொண்டே இந்த காரியத்தை செய்தான். மக்கள் இதை கண்டறிவார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் ஆச்சரியம், அன்றும் அவனது நெய் முழுவதும் விற்றுப் போனது. நெய்யின் மணத்திலோ நிறத்திலோ யாரும் சந்தேகம் கொள்ளவில்லை. இதைக் கண்டு அவனது நம்பிக்கை அதிகமானது. இப்போது அவன் தினமும் நெய்யில் எண்ணெயை கலக்கத் தொடங்கினான். செலவு குறைந்தது, லாபம் பெருகியது. அவனது கணக்கு புத்தகம் தங்கம் போல பளபளத்தது. அவன் புதிய வீடு கட்டினான். கடையை மேலும் பெரிதாக்கினான். மக்கள் அவனை தர்மவான் என்று நினைக்க வேண்டும் என்பதற்காக ஊர் கோயிலுக்கு நன்கொடை கொடுக்க ஆரம்பித்தான். ஆனால் ஒரு விஷயத்தை அவன் புரிந்து கொள்ளவில்லை. உண்மையை எவ்வளவு மறைத்தாலும் ஒரு நாள் அது வெளிப்பட்டே தீரும். கிராமத்தின் சில பெரியவர்கள் மெல்ல மெல்ல நெய்யின் மணம் மற்றும் சுவையில் வேறுபாட்டை உணர்ந்தனர். குழந்தைகளுக்கு நெய் சாப்பிட்ட பிறகு வயிற்று வலி வரத் தொடங்கியது. சில இல்லத்தரசிகள் முன்பு இருந்த சுவை இல்லை என்று பேசினார்கள். ஆனாலும் அவன் பெரிய மனிதனாக ஆகிவிட்டதால் யாரும் தைரியம் கொண்டு அவனிடம் புகார் சொல்லவில்லை. ஆனால் கிராமத்துக்கு ஒரு துறவி வந்தார். அவர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்பவர். எங்கு சென்றாலும் அங்குள்ள கோயிலில் தங்கி மக்களின் மனதில் உள்ளவற்றை கேட்பார். அவர் இந்த கிராமத்துக்கு வந்தபோது தர்மதத்தனின் கடையில் நெய் வாங்கினார். நெய்யை மோப்பம் பிடித்தார். விரல்களில் தேய்த்தார். அவரது முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை வந்தது. துறவி கிராம மக்களை அழைத்து, ஏன் சகோதரர்களே, இந்த நெய்யில் ஏதோ கோளாறு இருப்பதாக உங்களுக்கு தோன்றவில்லையா என்று கேட்டார். மக்கள் மௌனமாக காத்திருந்தனர். பயத்தின் காரணமாக எதுவும் சொல்ல முடியவில்லை. துறவி புன்னகைத்துச் சொன்னார், சரி, நாளை காலை கிராம கோயிலில் அனைவரும் கூடி வாருங்கள். அங்கு இதன் உண்மையை வெளிப்படுத்துவேன். அடுத்த நாள் காலை கிராமம் முழுவதும் கோயிலில் கூடியது. துறவி தர்மதத்தனையும் அழைத்தார். அனைவரின் பார்வையும் அவன் மீது இருந்தது. துறவி ஒரு கிண்ணத்தில் நெய்யை எடுத்தார். அதில் சிறிது பஞ்சு போட்டு விளக்கு செய்தார். நெய் விளக்கை ஏற்றிய போது அதிலிருந்து கருப்பு புகை வெளிவந்தது. துர்நாற்றமும் வீசியது. எல்லோரும் திகைத்துப் போனார்கள். பாருங்கள், துறவி சொன்னார், சுத்தமான நெய் இப்படி ஒருபோதும் எரியாது. இதில் கலப்படம் நிச்சயம் இருக்கிறது. தர்மதத்தனின் முகம் வெளிறிப் போனது. கிராமத் தலைவர் கடுமையான குரலில் கேட்டார், உண்மையைச் சொல், நீ என்ன கலந்தாய்?
தர்மதத்தன் பொய் சொல்ல பல முறை முயன்றான். ஆனால் துறவியின் கூர்மையான கண்களிலிருந்தும் கிராம மக்களின் பார்வையிலிருந்தும் அவனால் தப்பிக்க முடியவில்லை. கடைசியில் அவன் ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. நான் நெய்யில் மலிவான எண்ணெயை கலந்தேன். கிராமத்தில் அமைதி சூழ்ந்தது. பல வருடங்களாக அவனை நம்பியிருந்த மக்கள் வெட்கப்பட்டார்கள். தர்மதத்தன் அழுதான். நான் பேராசையால் இந்த பாவத்தை செய்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். துறவி அமைதியான குரலில் சொன்னார், பாருங்கள் சகோதரா, பணம் சம்பாதிப்பது தவறில்லை. ஆனால் நேர்மையற்ற முறையில் சம்பாதித்த பணம் ஒருபோதும் இன்பத்தை தராது. நீ கோயிலுக்கு கொடுத்த அனைத்து நன்கொடைகளும் வீணாகி போயின. ஏனெனில் அதன் மூலம் பாவத்தால் நிரம்பியிருந்தது. தர்மதத்தன் அனைவர் முன்பும் சத்தியம் செய்தான். இன்றிலிருந்து நான் ஒருபோதும் கலப்படம் செய்ய மாட்டேன். கிராம மக்களும் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க முடிவு செய்தனர். ஆனால் அதே சமயம் இனிமேல் ஒவ்வொரு பொருளையும் எச்சரிக்கையுடன் வாங்குவது என்றும் உறுதியெடுத்தனர். சந்திரகுப்தா, இந்த கதையிலிருந்து நீ என்ன பாடம் கற்றுக்கொண்டாய்? மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், மனிதன் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் உண்மையை மறைக்க முடியாது. பொய்யின் திரை ஒரு நாள் விலகியே தீரும். இரண்டாவது, வியாபாரத்தில் நேர்மையே மிகப்பெரிய செல்வம். இந்த உண்மையை யார் புரிந்து கொண்டாரோ அவரே உண்மையான வணிகராவார். இந்த கதைக்கு மூன்றாவது பரிமாணமும் உண்டு. அது மக்களின் கண்கள். ஒருவராவது விழிப்புடன் இருந்தால் அவர் ஒட்டுமொத்த கிராமத்தின் கண்களையும் திறக்க முடியும். அந்த துறவி செய்தது போல. இதன் பொருள் என்னவென்றால், சமூகம் கண்களை மூடிக்கொள்ளும் பொழுது நேர்மையற்றவர்கள் செழிப்பார்கள். ஆனால் விழிப்புணர்வு வரும்பொழுது நேர்மையின்மை முடிவுக்கு வரும். மேலும் சந்திரகுப்தா இந்த துறவி வணிகனை மட்டும் திருத்தவில்லை. கண்கள் மூடுவதால் உண்மை மறைந்து விடாது என்று முழு கிராமத்துக்கும் கற்றுக் கொடுத்தார். கிராம மக்கள் ஆரம்பத்திலேயே உண்மையை கண்டறிந்திருந்தால் நெய் கலப்படத்தால் குழந்தைகளுக்கு துன்பம் ஏற்பட்டிருக்காது. எனவே நாட்டை ஆளும் போதும் எந்த பதவியில் இருந்தாலும் நீயும் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒரு சபை கூட்டத்தினர் உனக்கு புகழ்ச்சி செய்யும் போது அவர்களின் வார்த்தைகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் நோக்கங்களை பார். யாராவது ஆலோசனை கூறினால் அவனது மனதின் உண்மையை அறிந்து கொள். ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு புன்னகைக்கு பின்னால் உள்ள உண்மையை புரிந்து கொள். மேலும் நினைவில் வைத்துக்கொள், பேராசைக்கு ஆளான அந்த வணிகன் தன் நற்பெயரை கெடுத்துக் கொண்டான். இன்றும் கிராம மக்கள் அவனை சந்தேக கண்ணோடுதான் பார்க்கிறார்கள். மனிதனின் வாழ்வில் ஒரு முறை நம்பிக்கை போய்விட்டால் மீண்டும் அது முன்பிருந்தது போல் ஆகாது. சந்திரகுப்தர் தலை குனிந்து சொன்னார், ஆசிரியர் அவர்களே, நான் புரிந்து கொண்டேன். நாட்டில் வாழ்க்கையில் உண்மையையே மிகப்பெரிய தர்மமாக கருதுவேன். எவ்வளவு ஆசைகள் முன்னால் வந்தாலும் நான் அநீதியையும் துரோகத்தையும் ஒருபோதும் செய்ய மாட்டேன். அப்பொழுது சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, இப்போது நான் சில விதிகளை சொல்லப் போகிறேன். அவற்றின் உதவியுடன் எந்த ஒரு நபரின் பொய்யையும் மிக எளிதாக அடையாளம் காண முடியும். ஆனால் இந்த கலையில் பொறுமை, விவேகம் மற்றும் நடுநிலைமை அவசியம். எனவே ஒவ்வொரு விதியையும் கவனமாக புரிந்து கொள்வோம். விதி ஒன்று, உடல் மொழியை கவனியுங்கள்.
ஒருவர் பொய் சொல்லும்போது முதலில் அவரது உடல் மொழி மாறும். அவரது வாய் என்ன சொன்னாலும் அவரது உடல் மொழியே உண்மையை வெளிப்படுத்தும். இந்த விதியை புரிந்து கொள்வது மிகவும் எளிது. உதாரணமாக, ஒருவர் உங்களிடம் பேசும்போது அடிக்கடி கண்களை இங்கும் அங்கும் அசைத்தால் அது சந்தேகத்தின் அறிகுறியாக இருக்கலாம். சாதாரணமாக உண்மை பேசுபவர் எதிரில் இருப்பவரின் கண்களை தைரியத்துடன் பார்ப்பார். ஆனால் பொய் சொல்பவர் எதிரே பார்க்க தயங்குவார் அல்லது அடிக்கடி கீழே பார்ப்பார். பல நேரங்களில் மக்கள் தங்கள் வாய் அல்லது மூக்கை தொடுவார்கள். இது அவர்கள் பதட்டத்தில் இருப்பதற்கான அறிகுறி. மனம் பொய்யை உருவாக்கும் போது உடல் பதற்றத்தை உணர்கிறது. கைகள் தன்னிச்சையாக வாய், மூக்கு அல்லது கழுத்தை நோக்கி நகர்கின்றன. அது மட்டுமின்றி கால்களின் அசைவும் நிறைய சொல்கிறது. பொய் சொல்பவர் அடிக்கடி கால்களை அசைப்பார். நாற்காலியில் அசௌகரியமாக உட்காருவார் அல்லது அடிக்கடி இருக்கையை மாற்றிக்கொள்வார். இந்த காரியங்கள் அனைத்தும் அவருக்குள் நடந்து கொண்டிருக்கும் பதற்றத்தின் விளைவாகும். விதி இரண்டு, குரலின் ஏற்ற இறக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது முக்கியமான விதி, ஒருவரின் குரலை கவனிப்பது. ஒருவர் பொய் சொல்லும் போதெல்லாம் அவரது குரலில் லேசான மாற்றம் ஏற்படும். இதை அவர் அறிந்திருக்காமல் கூட இருக்கலாம். உதாரணமாக, ஒருவர் சாதாரணமாக பேசும்போது மெல்லிய குரலில் பேசுபவராக இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு திடீரென அவரது குரல் சத்தமாகவோ அல்லது கரகரப்பாகவோ மாறினால் அந்த கேள்வியால் அவர் அசௌகரியமாக இருக்கிறார் என்று அர்த்தம். அதே போல அவரது பேச்சில் திடீரென தடை ஏற்பட்டால், அதாவது ஆ ம் ஹும் அதாவது என்று பேசினால் அதுவும் பொய் சொல்லும் அறிகுறியே. சில நேரங்களில் பொய் சொல்பவர் தனது பேச்சை மீண்டும் மீண்டும் சொல்வார். இதன் மூலம் எதிரே இருப்பவரை நம்ப வைக்க முயற்சிப்பார். அவர் இல்லை இல்லை சத்தியமாக இல்லை என்று சொல்லலாம். இப்படி மீண்டும் மீண்டும் சொல்வது அவர் தன் பொய்யை அவரே உறுதிப்படுத்த முயற்சிக்கிறார் என்பதை காட்டுகிறது. இன்னொரு விஷயம், குரலின் நடுக்கம். பதட்டமடைந்த ஒரு பொய்யன் தன் குரலை முழுமையாக நிலையாக வைக்க முடியாது. அவரது குரலில் ஈரப்பதம், லேசான நடுக்கம் அல்லது வேகம் வரலாம். இந்த நடுக்கத்தை ஒரு அனுபவமிக்க கேட்பவர் உடனே கண்டறிய முடியும். ஆனால் இங்கும் கவனம் தேவை. சில சமயங்களில் மக்கள் மேடையில் பேசும்போது அல்லது அறிமுகமில்லாத ஒருவரிடம் பேசும்போது பதற்றம் காரணமாகவும் இது போன்ற சிக்னல்களை காட்டு.